Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம thalapathy vijay வந்து மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக கல்வி விருதுகள் வழங்கிட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா 10, 12ஆம் வகுப்புல தேர்ச்சி முதல் 3 இடங்களை தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கியும் ஊக்கத்தொகை வழங்கியும் அவர்களை கௌரவிச்சிட்டு இருக்காரு. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
ஏன்னா இது நல்ல விஷயமா தான் இருக்குது. ஏன்னா விஜய் ஃபேன்ஸே இப்போ அதை நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க. ஏன்னா பண்ணவும் எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இன்னும் படிக்க ஆசைப்படுறாங்க. ஏன்னா இப்போ அண்ணன் கிட்ட வாங்கலாம், அவார்டு வாங்கலாம், நம்ம நியூஸில் வரலாம், பேப்பரில் வரலாம்னு சொல்லிட்டு அதுவே தனியாக ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்குது. இதில் வந்து எந்த இதுவும் அரசியல் நோக்கம்லாம் இல்லை. இது வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக பண்ணுறாரு, ஒரு நல்லதுக்காக பண்ணுறாரு. பாலிட்டிஷனாக கொண்டு வரல, அவர் தனியாக ஒரு ஃபேன்ஸுக்காக பண்ணிட்டு இருக்காரு, அவரோட நல்ல மனசுக்காகவும் பண்ணிட்டு இருக்காரு.
ரொம்ப நல்லதுங்க, வரவேற்கத்தக்கது. இந்த மாதிரி பண்ணால் எல்லாரும் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அது ஒரு நல்ல விஷயம், அது ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா இப்போ அவங்களோட ஃபேன்ஸ்லாம் நினைப்பாங்க, நம்ம இன்னும் நல்லா படிக்கலாம், படிச்சா அவர் பார்க்கலான்ற அது ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா இப்போ யாராலும் அவர் பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா மூவி ஷூட்ஸ் பார்க்கலாம், மேபி அப்படி எதனா இருக்கலாம். தவிர அதே ஒரு நல்லா படிச்சா ஸ்டூடெண்ட்லாம் இருந்தால் அவர் பார்க்கலாம், அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இல்லாமல் அது ஒரு அவங்களோட லைஃப் ஃபுல்லாக இருக்கும். அவங்க பசங்க கூட அதை பார்ப்பாங்க, அது ஒரு இது மோட்டிவேஷனாக இருக்கும்.
அவர் கட்சி ஆரம்பிச்சு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. பட் அவர் இப்போ பசங்களுக்கு பண்ணுறது நல்ல விஷயம் தான்.
இப்போ இப்படி வந்து நம்ம இம்ப்ரூவ் மோட்டிவேஷன் கொடுத்தாதான் அடுத்து அவங்க வரும்போது அவங்க வந்து இன்னும் நல்லா வருவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வரையும் யாருமே வந்து லைட்டாக படிக்காதவங்க தான் இருக்காங்க அரசியல் நிறைய பேர். படித்தவங்களாம் வந்தால் நல்லா தானே இருக்கும்.
மெயின் டைட்டிலே என்னன்னா, படிச்சவங்க கம்பல்சரி அரசியலுக்கு வரணுன்ற ஒரு டாபிக்ல தான் இன்னைக்கு போட்டிருக்கு. நான் இன்னைக்கு பார்த்தேன், இன்ஸ்டா ரீல்ல பார்த்தேன், நான் ஃபுல்லா பார்க்கல, ஓகேங்களா. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது, ரொம்ப வரவேற்கத்தக்கது. அது எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மாதிரி. ஆனால் 2026ல அவர் வருவாருன்னு எங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை இருக்கு, ஓகேங்களா. அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, சின்ன சின்ன பசங்களாம் இருக்காங்க, ஓகேங்களா. அவங்களாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்குலாம் ஓட்டர் ஐடி கூட கிடையாது. ஃபேக்டா என்னன்னு பார்க்கணும்னா, அதாவது ப்ராக்டிக்கலா பார்க்கணும்னா, இப்போ சின்ன சின்ன பசங்க இருக்காங்களா, அவங்களாம் அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லி, அப்பா மாத்தி மாத்தி இவங்க ரெண்டு பேரே வந்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா, இவர் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேரண்ட்ஸ்க்கு பிரைன் வாஷ் பண்ணா இனி ஒரு நல்ல ஒரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, வந்தாங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஒரு இதுவா இருக்கும்.
அது நல்லது தாங்க அது. அதனால யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது அதனால வந்து நிறைய இதுக்கப்புறம் ஒரு யங்ஸ்டர்ஸ் நல்லா படிச்சு அவர்கிட்ட போய் அவார்டு வாங்க நிறைய பேர் யோசிப்பாங்க. அது ஒரு நல்லது தான். பட் பேரண்ட்ஸ்க்கும் அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். பசங்க போயிட்டு இவ்வளோ தூரத்துல இருந்து போய் அவார்டு வாங்குறாங்கன்றது, அதுவும் விஜய் கிட்ட அவார்டு வாங்குறாங்கன்றது ஒரு பெரிய விஷயம் தான் அது.
10th 12th மட்டும் இல்லாத நிறைய பேர் படிக்கிறாங்க, ஏழை மக்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் பண்ணா நல்லா இருக்கும்க்கா.
இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமா, இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணணும்.
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
என்னென்ன பண்ணலாம்?
இது மேற்கொண்டு அவர் என்னென்ன செய்கிறாரு அதை பார்த்து தான் சொல்ல முடியும். இது நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறது பெரிய இதுதான்.
இன்னொரு விஷயம் தலைவர் அதாவது தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலுக்கு வந்து அரசியல் மட்டும் இல்ல, எந்த துறையா இருந்தாலும் நல்லா படிச்சவங்க வேணும்னு சொல்லியிருக்காரு.
அதுக்காகவும் தான் இது மாதிரி தான். இப்போ ஒரு துறையில இருக்கணும்னா அவங்க நல்லா படிச்சவங்களா இருக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்க யோசிக்க முடியும், நல்ல நாலேஜ் இருக்கணும். அப்ப இருந்தால் தான் நம்ம தமிழ்நாடு நல்லா நல்லா இருக்க முடியும். அதுக்காக வந்து அவர் யோசிச்சு பண்றாரு. இது ஒரு மோட்டிவேஷனா இருந்தா இப்போ இதுல படிச்சு மேலே வரவங்க அவர் இது பார்ப்பார்ல, எவ்வளோ படிச்சிருக்காங்க, என்ன மார்க் இருக்காங்க, என்ன கிராஜுவேஷன் இருக்காங்க, அதை தேர்ந்தெடுத்து அவர் கூட எந்தெந்த துறையில இருக்குமோ அவரை அந்த சீட் கொடுக்கலாம் அவருக்கு.
வரக்கூடிய 2026ல அவர் எலெக்ஷன் நிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது யாரோட கூட்டணி வைக்கிறது அதான் முக்கியம்.
அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
அவர் தனியாக நின்னா இன்னும் ஓட்டு தான் ஸ்பிளிட் ஆகும் வழிய யாருக்கும். பட் யாரோட கூட சேர்ந்தோம்னா அது பலம் வரும்.
இது வரைக்கும் எந்த ஆட்சி எதுவும் பண்ணாம இருக்காங்களோ அதெல்லாம் நல்லா எடுத்து பண்ணா நல்லா இருக்கும்.
நல்லா வரணும். இப்போ 2026ல அவர் தான் சிஎம்மா இருக்கணும்.
நல்லா.
நாங்கள் எங்க ஓட்டு மட்டும் இல்லை, நாங்கள் எல்லா ஃபேமிலியுமே எங்க எல்லாருமே அவருக்கு தான் போடுவோம்.
சோ உங்க ஓட்டு அவருக்கு தான், விஜய்க்கு தான் ஓட்டு.
விஜய்க்கு தான் எப்பவுமே ஓட்டு போடுவோம்.
மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கலாம். யார் கூடயும் கூட்டணி சேராம தனியா யார் இப்ப நின்றுட்டு இருக்காங்க, சீமான் அண்ணன் நின்னுட்டு இருக்காரு, அவர் கூட சேர்ந்து நிக்கலாம்.
இல்லை, காமராஜர் படிச்சு நிறைய படிச்சிருக்கேன். அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்ம பார்த்தது இல்லை அவங்க ஆட்சியெல்லாம். அந்த மாதிரி எம்ஜிஆர் ஆட்சியெல்லாம் நான் வந்து படிச்சிருக்கேன். கேட்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் அவர் அந்த மாதிரி அவர் இருந்தால் நம்மளும் அந்த மாதிரி முன்னாடியே சொல்லிக்கலாம், அவங்களும் நல்லா இருக்கும் பார்க்குறேன்.
அந்த மாதிரி விஜய் பண்ணா நல்லா இருக்கும் நீங்க எதிர்பார்க்க.
சினிமால ஒரு ரியல் ஹீரோவா இருந்தவர், அதாவது ரியல் ஹீரோவா இருந்தவர், அவர் ஹீரோ தான். ஓகேங்களா? கம்பல்சரி நம்ம விஜய் அண்ணாவை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? மற்றபடி ட்ரோல் பண்றவங்க அதிகமா ட்ரோல் பண்ணுவாங்க. ட்ரோல் பண்றவங்களை பார்த்தீங்கன்னா அவர் இவரு அதாவது அவர் ட்ரோல் பண்ணாத ஆளுங்களே கிடையாது. ஓகேங்களா? இப்போ அவர் இவ்வளவு பெரிய சிகரத்துக்கு வந்திருக்காருன்னா ட்ரோல் பண்ணதுனால தான் பிரச்சனை வருது இல்லை. அப்பனா நல்ல கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கேன், அதுவே போதும் நம்மளுக்கு. அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு லீடர் கிடைச்சது நம்மளுக்கு ஒரு பெரிய இது. ஆனா அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
என்னன்னா இப்போ நிறைய வந்து சாப்பாடுலாம் இலவசமாக தராங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஃபுட்டுலாம் தராங்க.
ஏன்னா தளபதியோட போக்கஸ் வந்து
அது மாதிரி யாருக்குன்னா வந்து என்ன அடிபட்டுச்சுன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க போயிட்டு அவங்க வெற்றி கழகம் சார்பாக. இல்லை நல்லது தான்.
அதாவது கருணா நம்ம முரசொலி மாறன், தயாநிதி மாறன்லாம் இருக்காரு பாத்தீங்களா? அவங்களாம் இல்லைன்னா இவ்வளவு பெரிய ஐடி ஸ்ட்ரக்சர் வரதுக்கு சான்ஸ் இல்லை. அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அவங்களுக்கும் இருக்கு. ஓகேங்களா? இவர் வந்து இன்னும் பயங்கரமா பண்ணும். 100% இருக்கு, 200% மாத்தணும். ஏழைகள் இல்லாத நாடா மாத்தணும். இளமையில் வறுமை இருக்கு பாத்தீங்களா, அதை ஒழிக்கணும் இவர்.